வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆவேசத்துல பேசுற பேச்சு என்னைக்குமே நம்ம காதுலயே வாங்கிக்கூடாதுங்க. எல்லாத்தையும் ஒரு நிதானத்துல இருந்து முடிவு எடுக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஆவேசத்துல ஏதோ ஒன்று அவசரப்பட்டு நம்ம பாட்டுக்கு வார்த்தையை விட்டு வந்தா அந்த சமயத்துல நம்ம பண்ண விஷயம் பின்னாடி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரிதான் அந்த பிரதாப் பண்ணிக்கிற வேலைங்க. என்னடா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தேவையில்லாம நம்ம கௌதமவே ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இன்சல்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். அவனை சும்மா விட மாட்டாரு நம்ம கௌதம். என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு ரிவீட் அடிப்பாரு. ஆனா நம்ம கௌதம் அவன் பண்ண மாதிரி பண்ண மாட்டாரு. இந்த மாதிரி இன்னொரு நாளைக்கு வேற யாருக்கும் பண்ணாம இரு, உன்னை நம்பி வந்தவங்கள எப்பவுமே காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் உதவி பண்ணி அந்த நேரத்துல அதை சொல்லி விடுவாரு. அந்த சமயத்துல தான் அவனுக்கு நல்லாவே புரிய வரும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து இலக்கியா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிதான் ஆச்சு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க கௌதம், வாழ்க்கையில நம்மளுக்கு எல்லாமே தோல்வியே வராது, தோல்வி வந்தாதான் வாழ்க்கையில வெற்றின்ற ஒரு படிக்கட்டை நம்ம அடைய முடியும். தோல்வியே வரையாம வெற்றிக்கு நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா அதோட அருமையும் தெரியாது, அதோட புரிதல் நம்ம கிட்ட இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அனுபவம் பட்டு பட்டு நீங்க வாழ்க்கையில ஐயோ நம்மளுக்குன்னு ஒண்ணு சொசைட்டில இருக்கணும்னா அதுக்கு நாம கஷ்டப்பட்டா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கஷ்டப்பட்டு நீங்க வாழ்க்கையில முன்னேறுமாங்க. ஏன் எடுத்துக்காட்டுக்கு அந்த எஸ்எஸ்கேவே இருக்காரு. அந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே தெரியாது. கரெக்டா தொழில போயிட்டு எப்படி போர்ஜரி பண்றது, எப்படி ஏமாத்தி ஜெயிக்கிறது, எப்படி முன்ன வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ பண்ணாரு. அவரால் செகண்ட் பிளேஸ்ல நிக்க முடிஞ்ச தவிர முதலிடத்துக்கு வரவே முடியாத காரணம் அவருக்கு வந்து திருட்டு புத்தி. அவருக்கு எப்படி திருடணும்னு மட்டும் தான் தெரியும். ஆனா உங்களுக்கு எப்படி உழைச்சா எப்படி முதல்ல வருவோம்னு தெரியும். உங்களை பார்த்து பார்த்து பண்றதுனால அவர் எப்பவுமே பின்னாடி தான் நிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விளக்கம் அழகா கொடுத்து விட்டுறாங்க. இதனால கரெக்டா நம்ம கௌதம் இருந்துன்னு, ஓ அப்படியா, நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறதுக்கு நம்மளோட உழைப்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவர் நிறைய பிசினஸ் பண்ணியிருக்காரு. இப்ப அவருக்கு புரிஞ்ச விஷயம், டேலண்ட் இருக்கிறவங்களுக்கு டேலண்ட் இருந்தா மட்டும் போதாது, பின்னாடி பேக்ரவுண்ட் இருக்கணும். அது இருந்தா மட்டும் தான் ஒருத்தருக்கு வேல்யூ, ஒருத்தருக்கு மதிப்புன்னு சொல்லிட்டு அவருக்கு இப்பதான் புரிய வந்திருக்கு. இதனால யார் யாருக்கு பின்ன டேலண்ட் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே நான் ஜாப் தர போறேன். சும்மா இந்த அதை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு ரெக்கமெண்ட்டு ரொக்கமெண்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வச்சக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம ஜெயிக்கணும், ஜெயிச்சுட்டு எல்லாரும் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாரு. இதை கேட்கும் போது நமக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ நம்ம கௌதம் இந்த மாதிரி சிறந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சந்தோஷமாவும் இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்தாலுக்கு இந்த நியூஸ் போயிருது. இந்த மாதிரி கேட்டு வந்தாரே நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கௌதமுக்கு நம்ம பைரவி மேல செம்ம கோவம். பைரவி யாருக்கும் தெரியாம ஒரு ஃப்ரெண்டை நார்மலா கேஷுவலா மீட் பண்ற மாதிரி மீட் பண்ணி அந்த சமயத்துல கௌதம் பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு கௌதமுக்கு இந்த மாதிரி நானு உனக்கு கையெழுத்து போட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயா வாக்குறுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஓகே மேடம் நீங்க சொல்லிட்டீங்களா, எல்லாமே நான் பக்காவா பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவா பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த அஞ்சலி சைட்ல இருந்து ஒட்டு கேட்டுறா. அடடடடா, அஞ்சலி ஒட்டு கேட்டாலா இப்ப சும்மாவே இருக்க மாட்டாலே, சும்மா இருக்கிற சங்க எப்படா ஊதி கெடுக்குதுன்னு அஞ்சலி கிட்ட தான் கத்துக்கணும். அஞ்சலி சும்மாவே தாம் தூம் தடாலடின்னு எகிருவா. இப்ப சொல்லவா தேவை, போயிட்டு பாருங்க அந்த பிரச்சனை எப்படி ஊத போறா, சங்க ஊதுற மாதிரி ஊதி தள்ள போறா. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.